வணக்கம். முனைவர் பா. மணிகண்டன், மொழித்துறை உதவி பேராசிரியர், டாக்டர் எஸ் என் எஸ் ராஜலட்சுமி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, கோவை. பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களுள் ஒன்றான திரிகடுகம் குறித்து இக்காணொளியில் காண்போம். திரிகடுகம் நீதி நூல்களுள் ஒன்றாக விளங்குகிறது. சுக்கு, மிளகு, திப்பிலி இவை மூன்றில் உடலில் ஏற்படும் பல்வேறு விதமான நோய்களை தீர்ப்பது போல மூன்று அறக்கருத்துகள் மூலம் மனித வாழ்வை நெறிப்படுத்தும் சிறந்த அறங்களை கூறும் நூலாக திரிகடுகம் விளங்குகிறது. ஒவ்வொரு தனி மனிதனும் சமுதாயத்தின் அங்கமாக விளங்குகின்றான். வன்முறை, இனவெறி, சமயவெறி இவற்றில் விடுபட்டு வாழ வேண்டிய கட்டாயத்திற்கு ஆட்படுகின்றான். அன்பெனும் கயிற்றில் சமுதாயத்துடன் தன்னை பிணைத்து வாழ்வதற்கு பல அறங்களை அடிப்படையாக கொண்டு வாழ வேண்டி உள்ளது. அந்த அறங்களை எடுத்து கூறும் நூலாக இந்த திரிகடுகம் அமைகின்றது. பல்வேறு அறங்களில் தலையாய அறங்களாக ஒன்றாக திரிகடுகம் விருந்தோம்பலை எடுத்துரைக்கின்றது. விருந்தினரை உபசரிக்கும் வழக்கம் பண்டைய தமிழ் சமூகத்திலிருந்து தொன்று தொட்டு வழங்கப்படும் வழக்கமாக இருந்து வருகிறது. விருந்தோம்பலின் பண்பினை திரிகடுகம் எடுத்துரைக்கின்றது. இல்வாழ்க்கையின் பயனே விருந்தோம்பலில்தான் இருக்கின்றது. விருந்தோம்பலின் அருமையை அறிந்த வள்ளுவர் விருந்தோம்பல் எனும் தனி அதிகாரத்தையே வகுத்துள்ளார். விருந்து என்ற சொல்லுக்கு புதுமை குறித்து பின்பு விருந்தினரை குறித்தும் எடுத்துரைக்கின்றார். விருந்தானும் புதுவது கிளைந்த யாப்பின் மேற்றே என்ற தொல்காப்பிய பொருளதிகாரச் செய்யுளிலிருந்து நாம் அறியலாம். வழிதெரியாமல் தப்பி நொடிந்து பசித்து வந்த விருந்தினரை கிடத்திற்குரிய பொருளாகும் என்று திரிகடுகத்தின் வாயிலாக நாம் உணரலாம். அதாவது நெறிமாறி வந்த விருந்தும் இம்மூன்றும் பெறுமாறு அரிய பொருள் வேறொன்றுமில்லை என எடுத்துரைக்கின்றனர். வந்த விருந்தினரை உபசரித்துவிட்டு இனி வரப்போகும் விருந்தினரை உபசரிக்க காத்திருப்பவன் தேவர்க்கு சமமாகவன் என்று எடுத்துரைக்கிறது திரிகடுகம். பிறன்மனை நோக்காமை. பிறன்மனை நோக்குதல் அறமல்ல என்பது யாவரும் அறிந்த உண்மை. இருப்பினும் பிறன்மனை நோக்குவது கொடிய செயலாக அமைகின்றது. கொல்யானை கோடும் குணமளியும் எள்ளில் பிறன்கடை நின்றொழுகும் வானும் மறந்தெரியாது ஆடும் பாட்டும் அறிவிலியும் இம்மூவர் நாடுங்கால் தூங்குபவர் என்ற பாடல் வரிகள் மூலம் போர் யானைக்கு அஞ்சி பின்வாங்கும் குணமில்லாத வீரனும், இரவில் பிறன் மனைவியை விரும்பி நிற்பவனும், படமெடுத்து ஆடுகின்ற பாம்பை ஆட்டுகின்ற அறிவில்லாதவனும் போன்ற இம்மூவரும் விரைவில் அழிந்து விடுவார் என எடுத்துரைக்கின்றது. அடுத்ததாக நட்பு.
தனி மனித ஒழுக்கக் கூறுகளில் நட்புக்கு தனி இடம் உண்டு. நட்பு என்பது வாழ்வின் பற்றுக்கோடாக அமைகின்றது. மனிதனுக்கும் அன்பையும் அமைதியும் ஆறுதலையும் தரும் நட்பை காட்டிலும் சிறந்தது இச்சமூகத்தில் வேறில்லை. தனி மனித சமுதாயத்துடன் இணைப்பது நட்பாகும். மனித உயிர்கள் உலகில் பிறக்கும்போதே நட்பு தொடங்கிவிடுகிறது என்று அனைவரும் அறிவர். அந்த நட்பு எப்படி இருக்க வேண்டும் என்பதை கயவரை கைகந்து வாழ்தல் நயவரை நல்லிரும் கைவிடாது நாடொழுகல் தெள்ளி வாடுவன வராமல் காத்தல் இம்மூன்றும் குடிமா சிலருக்கே உரியது என்கிறார். கீழின மக்களை கைவிட்டு வாழ்தலும் நீதி நெறியுடையவர்களை எப்பொழுதும் பிரியாது நட்பு கொண்டு நடத்தலும் தனக்கு பழி வராமல் தன்னை பாதுகாத்து கொள்ளும் இம்மூன்றும் குற்றமில்லாத குடிப்பிறந்தார் சேர்ந்தார் செய்யும் சிறந்த அறங்களில் ஒன்றாக சொல்லுகிறது திரிகடுகம். கல்வி. கல்வி என்பது மனித சமூகத்தை மேம்படுத்தும் கருவிகளுள் ஒன்று. சங்ககாலம் முதல் கல்வியை மிக இன்றியமையாத செல்வமாகவே சான்றோர்கள் கை கொண்டனர். அதாவது பிச்சை புகினும் கற்கை நன்றே. அரசன் முதல் கடைநிலை ஊழியன் மகன் வரை குருகுல கல்வியை கட்டாயமாக கற்பது அவசியமாக இருந்தது. அந்த சமூகத்தை நிலைநிறுத்தியது நம் முன்னோரது வாழ்வியல் நெறி. அதை போலவே கொஞ்சியழகும் கொடுந்தானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல நெஞ்சத்து நல்லனையாம் என்னும் நடுவு நிலவையாம் கல்வி அழகே அழகு என திரிகடுகம் எடுத்துரைக்கிறது. ஒரு பெண்ணுக்கு கூந்தல் அழகும் முந்தானை அழகும் மஞ்சள் பூசுவதால் வரும் அழகும் அழகல்ல, நம்மை நல்லவராக்கும் அறியாமையிலிருந்து விடுவிக்கும் கல்வியில் சிறந்து விளங்குவதே மிகச்சிறந்த அழகு என எடுத்துரைக்கின்றது. இதனையேதான் பல்லவையுள் நல்லவை கற்றலும் பார்த்துண்டாங்கு என எடுத்துரைக்கிறது. நாம் கல்வி கற்கும்போது பல்வேறு நூல்களிலிருந்து பல நல்ல கருத்துக்களை கற்றுணர வேண்டும் என்பதை அவசியமாக எடுத்துரைக்கிறது திரிகடுகம். அடுத்ததாக நம் காண வேண்டியது சூதாடுதல். இன்று நவீன உலகில் பல்வேறு நிகழ்வுகளை நாம் காண இயலும். சூதாடுதல் ஒரு மனிதனையும் மட்டுமல்ல, ஒரு சமூகத்தை மட்டுமல்ல, இந்த சமூகத்தையே மாற்றத்திற்குள்ளாகும். இன்று செய்தித்தாள்களை நோக்குவோமானால் பல்வேறு தற்கொலைகள் சூதாடுதலால் உருவானது. ஆன்லைன் ரம்மி, பண மோசடி, பல்வேறு நிலைகளில் சூதாடுவது, இதன் மூலம் விரைவில் நாம் பணக்காரனாகலாம் என்ற எண்ணத்தில் இருந்த பொருட்களை எல்லாம் தொலைத்துவிட்டு குடும்பத்தை காப்பாற்ற முடியாமல் தற்கொலைக்கு செல்லும் பல்வேறு நிகழ்வுகளை நாம் இன்றும் காண முடிகிறது. இதனையே தான் திரிகடுகம் சூதாடுவது தீயது என்கிறார். புலமயக்கம் வேண்டி பொருள்பெண்டிர் களமயக்கம் கள்ளுண்டு வாழ்தல் கொலைமுனிந்து மெய்மயக்கம் சூதின் கண் தங்கல் இம்மூன்றும் நன்மையிலார் தொழில் என எடுத்துரைக்கிறது. விலைமகளை விளம்பி நிற்றலும் கள்ளுண்டலாகிய பிறர் எச்சிலை உண்பதும் சான்றோர் சொல்லை வெறுத்து பொய்யை மேற்கொண்டு சூதாடுதலும் தங்குதல் போன்ற மூன்றினையும் அறவழியில் நில்லாதவர் செய்யும் தொழில்கள் என்று திரிகடுகம் பாடல் வழி நாம் உணர முடிகின்றது. சூது விரும்பேல் என ஆத்திச்சூடியும் எடுத்துரைக்கிறது. சூதாடுவது கஷ்ட நஷ்டங்களை தோற்றுவிப்பதால் அதனை விரும்பக்கூடாது என ஔவையாரின் பாடலும் இங்கு நோக்கத்தக்கது. இதன் மூலம் நாம் பல்வேறு நிகழ்வுகளை அறிந்து கொள்ள முடிகின்றது. வாழ்வில் வளம் பெற இவ்விலக்கியங்களை பயில்வது அவசியமாகிறது. நன்றி.